ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் குரு பெயர்ச்சி, அதாவது நாளைக்கு வந்து குரு பெயர்ச்சிங்க. புதன்கிழமை வந்து குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு பவர்ஃபுல் மந்திரம் பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற வார்த்தையை சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நாளைய தினம் மே 1 சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயணம் செய்கிறாருங்க. இந்த பெயர்ச்சியானது அனைத்து ராசியினருக்கும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்த இருக்குது. அது சில ராசியினருக்கு நட்பலனாகவும் சிலருக்கு வந்து கெடுபலனாகவும் அமையும். இந்த சூழ்நிலையில் நாளை குரு பெயர்ச்சி, இப்போ வந்து குரு பகவானின் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வரவிருக்கும் எப்பேற்பட்ட கெட்ட நேரத்தையும் நல்ல நேரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெறலாம். அது என்ன மந்திரம், எப்படி சொல்லணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. குரு பகவானின் அருளை பெற சொல்ல வேண்டிய பவர்ஃபுல் மந்திரம். கிரகங்களில் குரு பகவானின் பெயர்ச்சியானது அதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இவர் ஒரு ராசியில் நல்ல நிலையில் இருந்தால் அந்த ராசிக்காரர்கள் பணம், புகழ், அந்தஸ்து அப்படின்னு எல்லாத்திலையும் முன்னிலையில் இருப்பாங்க. அப்படியான குரு பகவானின் இந்த பெயர்ச்சியினால் அனைவரும் நற்பலனையே பெற இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரத்தை நாளைய தினம் யமகண்டம் ராகுகால நேரம் தவிர்த்து எப்போ வேணுமானாலும் சொல்லலாங்க. இதுக்கு முதல்ல உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுருங்க. நல்லா மனம் கமழும் ஊதுவத்திகளை ஏற்றி வச்சுட்டு மஞ்சள் நிற பூக்கள், மஞ்சள் நிற பூக்கள் குரு பகவானுக்கு ரொம்ப பிடிக்குங்க. மஞ்சள் நிற பூக்களை கையில் வச்சுக்கோங்க. இப்போ சொல்ல போகிற இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணுங்க. குரு காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணியசாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணியசாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். மஞ்சள் நிற பூக்களை உங்கள் கையில் வச்சுட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அதை கையில் வச்சுக்கிட்டு உங்கள் பூஜை அறையில் இருக்கிற ஒவ்வொரு படத்திற்கும் ஒவ்வொரு பூவாக வச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதை சொல்லும்போது குரு பகவானை மனசார நினச்சிக்கோங்க. இந்த மந்திரத்தை குறைஞ்சது 108 முறையாவது சொல்வது நல்ல பலனை தருங்க. நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாகிட்டி போங்க. தினமுமே நான் விளக்கேற்றும் போது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு விளக்கேற்றுறது வழக்கங்க. பூஜை அறையில் உள்ள படங்களுக்கு பூக்களை வைத்த பிறகு மீதமுள்ள பூக்களை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. கீழே ஏதாவது ஒரு மணப்பலகை, அப்படி இல்லைன்னா ஒரு விரிப்பு, டவலு, இல்லைன்னா புடவை, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் பூஜைக்குன்னு பயன்படுத்துகிற ஒரு விரிப்பை போட்டு அது மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க.
இதை மொத்தமாக 108 முறை சொன்ன பிறகு கற்பூர தீபாராதனை காட்டி குரு பகவானை மனசார வேண்டிக் கொண்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. நாளைய தினத்தில் நீங்கள் சொல்லும் இந்த மந்திரமும் இந்த வழிபாடும் உங்களுக்கு குரு பகவானோட பரிபூரண அருளை முழுமையாக பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த மந்திர வழிபாட்டை செய்து நல்ல பலனை அடையலாங்க. உங்களுக்கு முடியும் அப்படின்னா பக்கத்தில் உங்களுக்கு குரு பகவான் கோவில் இருக்குன்னா அங்கே போயிட்டு கூட குரு பகவானை மனசார வேண்டிக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி எல்லாருக்குமே நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி நாமும் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாங்க. அடுத்தபடியாக நாளைக்கு வந்து மே 1ங்க. மே மாதத்தில் நல்லது நடக்க சொல்ல வேண்டிய ஒரு எளிமையான மந்திர வழிபாட்டு பற்றியும் பார்க்கலாங்க. நம்முடைய வழிபாட்டு முறைகளை ஒவ்வொரு நாள் திதி இதுக்கெல்லாம் எப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல தாங்க ஒவ்வொரு மாத பிறப்பிற்கும் முக்கியத்துவம் உண்டு. ஒவ்வொரு மாத பிறக்கும் நாளில் நாம் ஒரு சில தெய்வங்களை வணங்குவதன் மூலம் அந்த மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெற முடியும். அப்படியான ஒரு சூட்சும வழிபாட்டு முறையை பற்றி தாங்க இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்கலாம். மே மாதத்தில் நல்லது நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம். மே 1ஆம் தேதியானது சித்திரை மாதத்தில் துவங்கும். சித்திரை மாதம் அப்படின்னாலே சூரிய பகவானுக்குரிய மாதமாக தான் கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துல தான் அக்னி நட்சத்திரம் தொடங்கும். சூரியன் வந்து உக்கிரமாக இருக்கும். இந்த நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய இந்த மந்திரமானது சூரிய பகவானை குளிர்விக்கும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து துன்பங்களையும் நீக்கி நல்லது நடக்கக்கூடிய யோகங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மந்திர வழிபாட்டை மே 1ஆம் தேதி தொடங்கினுங்க. 1ஆம் தேதி தொடங்கி மே இறுதிக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. அதுக்கு மேலே இந்த மந்திரத்தை சொன்னால் பலன் கிடையாதுங்க. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ சொல்ல வேண்டிய மந்திரத்தை பார்க்கலாங்க. அந்த சூரிய மந்திரம் ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக. இந்த மந்திரத்தை 1111 முறை சொல்லணுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது 1ஆம் தேதி தொடங்கி இந்த மே மாதத்துள்ள கடைசிக்குள்ள இந்த 1111 முறை சொன்னால் போதுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும்போது வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் சொல்லணுங்க. நல்ல பலனை பெறலாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் பணி செய்கிற இடத்துல, அதாவது வேலை செய்கிற இடத்துல கூட உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. இப்போ 31 நாள், மே மாதம் வந்து 31 நாள் இருக்குது. ஒரு நாளைக்கு இத்தனை தரம் அப்படின்னு நீங்கள் கவுண்ட் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதம் முடியறதுக்குள்ளே 1111 முறை சொல்லி முடிச்சிடலாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் சொல்லணும் அப்படின்ற கணக்கு கிடையாதுங்க. உங்களுக்கு நேரம் இருந்தால் அதிகமாக சொல்லுங்கள். நேரம் இல்லாத பட்சத்தில் 10 தரம் 20 தரம் அப்படின்னு நீங்கள் கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மந்திரத்தை வந்து கவுண்ட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. மொத்தத்தில் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே அந்த அமௌண்ட் 1111 முறை சொல்லி முடிச்சிருக்கணும். அது மட்டும்தாங்க இதுக்கு விதிவிலக்கு. வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாதுங்க. நீங்கள் பஸ்ஸில் போனாலும் ட்ரெயினில் போனாலும் இல்லை பைக்கில் போனாலும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாதுங்க. பெண்கள் வந்து மாத விளக்கான நேரத்தில் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம், தப்பு இல்லைங்க.
எங்கு அமைதியான சூழ்நிலை இருக்கோ அங்கே உங்களால் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்ல முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணுன்னா அங்கே உட்காந்துட்டு அமைதியாக இந்த மந்திரத்தை ஆத்மாத்மா சொல்லுங்கள். நிச்சயமாக மந்திரத்திற்கான பலனை முழுமையாக பெறலாங்க. இந்த மே மாதம் முழுவதும் உங்கள் குடும்பத்திற்கு நல்லவையெல்லாம் தொடர்ந்து நடக்க இந்த ஒரு மந்திரம் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து இந்த மந்திரத்தை சொல்லி சூரிய பகவானின் அருளாசியை முழுவதுமாக பெற்று நல்லதொரு வாழ்க்கையை வாழ வழி தேடிக்கலாங்க. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு விஷயங்களை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நாளைக்கு வந்து குரு பெயர்ச்சி, அதோட மே 1. இந்த ஒரு நாளில் இந்த ரெண்டு மந்திர வழிபாடை செய்யும்போது குரு பகவானோட அருளும் சூரிய பகவானோட அருளும் சேர்த்து நமக்கு கிடைக்குங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு, எளிமையான மந்திரம். நம்பிக்கையோடு சொல்லும்போது மட்டுமே நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கமும்.